Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான போண்டா எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போண்டா 10 நிமிஷத்தில் ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த போண்டாவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஈவினிங் டைமில் சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த போண்டா ரெசிபி எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த போண்டா எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த போண்டா செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் ஒரு முட்டையை இது போல் உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை. இந்த சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இது போல் கலந்து கொடுக்கணும். இது நல்லா இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த முட்டையும் சேர்ந்து நல்லா க்ரீம் பதத்தில் நமக்கு வர ஆரம்பிக்கணும்.
இதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கறதுனால இதில் சேர்க்குற இனிப்பு நமக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். அதனால தான் உப்பு சேர்த்துட்டும் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதுலேயே 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம இந்த க்ரீம்லேயே நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இருக்கோம்ல, இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் காசி ஆற வச்சுருக்க அந்த பால் தான் சேர்த்துக்கிறேன். இதை நம்ம கலந்து விடுற பதம் இட்லி மாவுலாம் கலந்து விடுவோம்ல, அந்த அளவுக்கு நல்லா திக்னஸில் இருக்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் பால் சேர்த்து நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு பால் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நல்லா கலந்து விடணும். இது நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது இருந்தாலும் பரவாயில்லை. இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வாசனைக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் நம்ம கலந்து விட்டுருக்க மாவோட பதம் திக்னஸ் இந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும் போது கரெக்டான பதமாக இருக்கும் இந்த போண்டா. இது அப்படி இருக்கட்டும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ நம்ம ஒரு ஒரு கரண்டி மாவையும் எடுத்து இப்போ அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இது போல் ஒரு ஒரு கரண்டி மாவையும் அப்படியே ஒரே பக்கமாக நம்ம எண்ணெயில் விடணும். இது போல் எண்ணெயில் மாவு விடும்போது நம்ம ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மாவு சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம்.
இது நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா செவந்து வரட்டும். நல்லா ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நல்லா பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு பொறுமையாக செவக்க விடணும். இது ரெண்டு பக்கமும் நல்லா பொறுமையாக பொன்னிறமாக செவக்க வச்சு நம்ம எடுத்துடலாம். இப்போ நல்லா செவந்தும் வந்துடுச்சு. இதை எடுத்து அப்படியே எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சுலபமாக இந்த போண்டா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்நாக்ஸையும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.